ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். கடக லக்னத்திற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எந்த துறை கல்வியை தேர்ந்தெடுக்கலாம், எப்படிப்பட்ட சாதனை கல்வித்துறையில் படைக்கலாம் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த லக்னமாக இருந்தாலும் முதலில் லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உடல் வருத்தி மனம் ஒருமுகப்படுத்தி படிக்க முடியும். படித்ததை நினைவா நினைவில் கொண்டு அதை சாதிக்க முடியும் என்பது அடிப்படை விஷயமாகும். முதலில் உங்கள் லக்னமும் கடகலக்னமும் அதனுடைய அதிபதியும் சந்திரனும் வலிமையாக இருக்க வேண்டும். கடகலக்னத்திற்கு மற்றொரு சிறப்பு என்னவென்றால் லக்னாதிபதி சந்திரனாக வருவதால் அபார ஞாபக சக்தி, கற்பனை ஆற்றல், சொல்வதையும் கேட்பதையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இயற்கையிலே அமையும். அடுத்தபடியாக யாராக இருந்தாலும் முதலில் ரெண்டாம் வீடு பலமடைய வேண்டும். கடகலக்கணத்திற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் ஆவார். இவர் எந்த அளவுக்கு பலம் அடைகின்றாரோ அதை வைத்துத்தான் அந்த மாணவர் மாணவியோ எந்த துறையில் படிக்க வல்லவராகவும் அசகாய சூரராக இருப்பார் என்பதை உறுதி செய்ய முடியும். அடுத்ததாக படிப்புக்கு மேற்படிப்புக்கும் சகலவிதமான கல்விக்கும் நாலாம் வீட்டை பார்க்க வேண்டும். கடகலக்கணத்திற்கு நாலாம் வீடு சுக்கிரன் ஆகின்றார். இவர்கள் ரெண்டாம் வீடும் நாலாம் வீடும் எல்லா லக்னத்திற்கும் அடிப்படை விதியாகும். அடுத்தபடியாக பொதுவாக பார்க்க வேண்டியது புத்தியை கல்விக்காரகனான புதனை பார்க்க வேண்டும். உங்கள் லக்னத்திற்கு அவர் சாதகமற்றவர் இருந்தாலும் புத்திசாலித்தனத்திற்கு அவரே அதிபதியாகுவதால் நிச்சயமாக புதன் பலத்தையும் அடுத்தபடியாக குருவினுடைய பலத்தையும் பார்க்க வேண்டும். இது எல்லா லக்னங்களுக்கும் பொருந்தக்கூடிய விஷயமாகும். இப்பொழுது உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நாலுக்குடைய சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் சூரியனும் ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் நீங்கள் மருத்துவ படிப்பை கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம். மருத்துவத்திற்கு முக்கியமாக சூரியனும் செவ்வாயும் அவசியம் தே அவசியம் பலம் பெற வேண்டும். கூடுதலாக குருவும் புதனும் பலம் பெற்றிருந்தால் மருத்துவத்துறையில் மகத்தான சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உங்களுக்கு உருவாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் ஏழு எட்டு கூடிய சனியும் ஏதோ ஒரு வகையில் பலம் பெற்றிருந்தால் நீங்கள் பொறியியல் துறையில் சாதனை படைக்கலாம். பொறியியல் துறையில் பல பிரிவுகள் உள்ளது. உங்களுக்கு எதில் அதில் ஆர்வம் அதிகமாக உள்ளதோ நிச்சயமாக அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கோ செவ்வாயோ யோகக்காரகர். அவர் பூமி சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட பூமிக்கு அதிபதி ஆகின்றார், விஞ்ஞானத்துக்கும் அதிபதியாகின்றார். எல்லா நெருப்பு சம்பந்தமாகவும் மின்சார சம்பந்தத்திற்கும் அவர் காரகத்துவம் உடையவராகின்றார். அதே அளவு சனியும் அதற்கு உட்பட்டவராகின்றார். ஆக சனியும் செவ்வாயும் எந்த அளவுக்கு பலம் கூடியிருக்கின்றதோ அவர் அந்த வகையிலே நீங்கள் பொறியியல் துறையில் மிகப்பெரிய அளவு சாதனை கட்டாயம் படிக்கலாம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விதியாகும். உங்களுடைய லக்னாதிபதி சந்திரனும் புதனும் சுக்கிரனும் வலிமை கொ வலிமை கொண்டு இருந்தால் விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற என்கின்ற படிப்பில் கலைத்துறையில் நீங்கள் சாதனை படைக்கலாம். சினிமா என்கின்றது மிகப்பெரிய பெரும் கடல், அதில் பல உட்பிரிவுகள் உள்ளது. உங்களுக்கு எதில் அதில் ஆர்வம் அதிகமாக இருக்கின்றதோ நிச்சயமாக அந்த துறையில் இசை உட்பட பலவிதமான பிரிவுகளில் எது உங்கள் மனம் இயற்கையிலே நாடுகிறதோ அதை நீங்கள் கட்டாயம் அந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதில் சாதனைகளும் கட்டாயம் சாதனையும் படைக்கலாம். ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியனும் புதனும் குருவும் வலிமையாக இருந்தால் ஆடிட்டிங் சிஏ என்கின்ற படிப்பில் நீங்கள் கட்டாயம் சேரலாம். அதில் பெரிய அளவிலே நீங்கள் சாதிக்கலாம். அதே கிரகங்கள் வலிமையாக இருந்தால் வழக்கறிஞர்கள் தொழிலிலும் வழக்கறிஞர் பிரிவு தொழில்களிலும் ஆசிரியர் தொழிலிலும் கட்டாயம் நீங்கள் சாதனை கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதேபோல் சூரியனும் நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் வலிமையாக இருந்தால் லக்னாதிபதி சந்திரனுடன் சேர்ந்து விவசாயத்துறை அக்ரிகல்ச்சர் என்கின்ற படிப்பிலும் நீங்கள் கட்டாயம் சேர்ந்து சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். எந்த வகையில் இந்த கிரக அமைப்புகள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறது என்பதை தேர்ந்து கொண்டு உங்கள் மனம் மாணவரோ மாணவியோ உங்கள் மனம் இயற்கையிலே எந்த படிப்பில் எந்த துறையில் இயற்கையிலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு உங்களுடைய பெற்றவர்களிடத்தில் சொல்லி அதற்குண்டான துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் பலவிதமான பிரிவுகள் இன்னும் உள்ளது. நாங்கள் அதை அத்தனையும் சொல்லவில்லை. முக்கியமான ஒரு சில பிரிவுகளை மட்டும்தான் இங்கே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இயற்கையிலே உங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து மிக பெரிய அளவில் நீங்கள் சாதனை படைக்கலாம். படிப்பு என்பது பணம் சம்பாதிப்பதற்காகத்தான். இந்த படிப்பு நாளை நீங்கள் செய்ய போகின்ற வேலைக்கோ அல்லது சொந்த தொழிலுக்கோ பயன்படக்கூடிய அளவிலே நீங்கள் கல்வியை இன்றே தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்கள் வாழ்வில் வளமும் வசந்தம் கட்டாயம் பெருகும். அது மட்டுமில்லாமல் பெற்றவர்களுக்காகவோ மற்றவர்களுக்காகவோ அவர்கள் சொன்னார்கள் இவர் இவர்கள் சொன்னார்கள் என்ற காரணத்திற்காக பாடப்பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்களுக்கே ஆண்டவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகையில் எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்திருக்கிறான். அந்த திறமையும் ஆர்வம் எது என்பதை நீங்களே சுய பரிசோதனை செய்தோ அல்லது பெற்றவர்கள் பிள்ளைகளிடத்தில் இந்த திறமை இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்குண்டான கல்வியில் நீங்கள் அவர்களை அழைத்துச் சென்றால் மிகப்பெரிய சாதனை அவர்கள் எதிர்காலத்தில் படைப்பார்கள் என்பதே நாம் கண்கூடாக காலகாலமாக பார்க்கின்ற உண்மையாகும். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாகவோ தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.